பன்ருட்டியில் பூத்த புரட்சிப்பூ. தமிழனாய், திராவிடனாய், பாட்டாளியாய், கோபக்கார போராளியாய், திமிரி எழும் தீப்பிழம்பாய் கிளம்பிய ஓர் பாசக்கார தமிழன். ஒரு குறுகிய வட்டத்துக்குள் சுருங்கிவிடாமல் சாதி மதம் கடந்து எல்லோருக்குமானவராய் எழுந்து நின்றவர். இளமை காலந்தொட்டே இயங்கி பழகியதால் தயங்கி எங்கும் நிற்காமல் தரணியெங்கும் சுழலும் தமிழின போராளி இவர். ஈழத் தமிழர்கள் வாழ்வுரிமை போராட்டமாகட்டும், இங்குள்ள தமிழர்களின் ஈடேற்றமாகட்டும், ஏழு தமிழர்கள் விடுதலை மட்டுமா, இஸ்லாமிய தமிழர்களின் விடுதலையும் வேண்டுமென சமரசமின்றி போராடும் குணம் கொண்டவர் இவர். பாசிசம் எந்த ரூபத்தில் தலையெடுத்தாலும் அதை பந்தாடியே தீருவேன் என பம்பரமாய் சுழலும் பழனி பாபாவின் மாணவன் இவர். எண்பதுகளில் தமிழ் மண்ணில் பாசிசம் காலூன்றிய போது எப்படி சம்மட்டி அடியாய் பழனி பாபா எனும் பச்சை தமிழன் தமிழ் மண்ணில் பொங்கி எழுந்து களமாடினாரோ அதே பாணியில் இவரும் சுழல்கிறார். சாதி மத வேற்றுமையற்ற மண்ணாக தமிழகம் திகழ வேண்டுமென முன்னேறி வரும் முரட்டு தமிழன் இவர். பாதிப்பு எங்கே யாருக்கு என்றாலும் அங்கே முதல் ஆளாய் நிற்பதில் கெட்டிக்காரர். பழனி பாபாவை போல நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகளை தோளில் போட்டுக்கொண்டே துவளாமல் களமாடும் தூய போராளி இவர். சட்ட